ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தையில் இருக்கிற எல்லா பொருளையும் நாம் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க.
ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது.
ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் இருக்குது. மாம்பழம், ஆப்பிள்.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கருவாடு கடையும் போட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருவாடு கடை.
எல்லா வகையான கருவாடும் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. தேவைப்படுறவங்க என்னென்ன வேணுமோ வந்து ஜாலியாக வாங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
எங்கே இருக்குன்னு
பார்த்தீங்களா, பூ கடையும் இருக்குது, பூவும் போட்டிருக்கிறாங்க. ஒரு கவர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபான்னு சொல்கிறாங்க. அக்கா அந்த கவர் கொஞ்சம் எடுத்து தூக்கி காட்டுக்கா.
சரி சரி வாங்க நம்ம அடுத்த கடைக்கு போகலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி கடை.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, லெமனு எல்லாமே விலை கம்மியாக தான் இருக்குது.
அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம் எல்லாமே
அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி எல்லா விஷயங்களும் இருக்குதுங்க. பாருங்கள், தக்காளி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அஞ்சு கிலோ நூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், பச்சை மிளகா. அப்படியே வந்தீங்கன்னா பார்த்தீங்களா காடை முட்டைலாம் விற்கிறாங்க. எவ்வளோ தம்பி காடை முட்டை? ஒரு முட்டையே ஒரு கேஸா? ஆ, ஒரு கேஸ் அப்படியே அறுபது ரூபான்னு இருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க இந்த இடத்துல வந்து வாங்கிக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா பூச்செடியும் வந்துருச்சு.
பா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே நிறைய ஃபுல்லாக பூச்செடி, ரோசா செடி, செடி.
ஃபுல்லாக ரோஸு, தேவையான செடி, எல்லா அழகு செடிங்களும் இந்த இடத்துல இருக்குது.
நீங்கள் தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம்.
தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த இடத்துல விதைகளும் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
விதைகள் இருக்கு. பூ பார்த்தீங்கன்னா
காய்கறி மட்டும் இல்லைங்க, இங்கே சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸும் சேல் பண்ணுறாங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் வேறு சுட சுட பொரிச்சு கொடுத்துட்ருக்காங்க. இறுதியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜூஸ் கடைக்கு வந்துட்டோம். தேவைன்றவங்க வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். வாங்கி சாப்பிட்டுக்கலாம் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்கிறீங்களே, இந்த கடை எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? இந்த சந்தை எங்கேயும் இல்லைங்க, நம்ம குன்றத்தூர் பக்கத்தில் பெரியார் நகர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சந்தை போடுறாங்க. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணிக்க. Thank you friends. எங்கள் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye friends.
Bye bye friends, tata, bye bye.